ஆனழகன் Ajith Kumar, காதல் மன்னன் Ajith Kumar, அல்டிமேட் ஸ்டார் Ajith Kumar, தல Ajith Kumar இப்படின்னு சொல்லிட்டு பல பரிணாமங்கள், பல பட்டங்கள் வந்து அஜித் சாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தலை அப்படின்னாலே வந்து அஜித் சார் தான், அது மாற்றுக்கருத்து இல்லை. பட் இருந்தாலும் நாட்கள் போக போக தோனியை வந்து தலைன்னு சொல்ல அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய லெவல்ல ஒரு கான்ட்ரவர்சியா இருந்தது. என்ன அப்படின்னா, மாநாட்டுல போய் கடவுளே அஜித்னு சொல்றதா இருக்கட்டும், விஜய் சார் வந்து முக்கியமா எனக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா இருந்துச்சு. விஜய் சார் வந்து இப்ப ரீசெண்டா வந்துட்டு அம்பேத்கர் புத்தக விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்திருந்தாங்க இல்லையா? சோ அதுல வந்து அவர் போய் வந்துட்டு அந்த கொட்டு அடிப்பாரு. அப்போ வந்துட்டு கடவுளே அஜித்தின்னு கத்துவாங்க. அதை தாண்டி டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு ஒரு பரிசளிக்கக்கூடிய ஒரு விழால இருப்பாரு. ஸோ அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துலயும் கடவுளே அஜித் அப்படின்ற மாதிரி ஒரு கரகோஷம் எழுப்பி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து அஜித் சார் வந்துட்டு இனிமேல் இதை விட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல நம்ம பசங்க வந்து சம்பவம் பண்ணி விட்டுருவாங்க. தலை ஃபேன்ஸ் எப்பயுமே வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு ஆட்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு சம்பவங்கள் பண்ணும்போதும் அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இடம் பொருள் ஏவல் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயம், அது படத்தோட அப்டேட் கேட்கறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் பண்றதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிட்டே இருப்பாங்க. அஜித் சாரும் அதை வேண்டான்னு சொல்லியும் பார்த்துட்டாரு. அப்படி இருந்தும் கேட்கிற மாதிரி இல்லை, நீங்க இப்படி சொன்னா நாங்க இப்படி பண்றோம், நீங்க அப்படி சொன்னா நாங்க வேற மாதிரி பண்றோன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி ஒவ்வொரு டைமும் அது மிகப்பெரிய லெவல்ல தமிழ்நாடு இல்ல, இந்தியால, உலக அளவுல மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆகிற அளவுக்கு ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு சம்பவம் சமீப காலமாக மிகப்பெரிய லெவல்ல வைரல் ஆயிட்டு இருந்தது. ஸோ இதை வந்து அஜித் சார் பார்த்துட்டே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ அதை பத்தி தான் டீட்டெயிலா பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7 Star Cinemas. ஆனழகன் Ajith Kumar, காதல் மன்னன் Ajith Kumar, அல்டிமேட் ஸ்டார் Ajith Kumar, தல Ajith Kumar இப்படின்னு சொல்லிட்டு பல பரிணாமங்கள், பல பட்டங்கள் வந்து அஜித் சாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அஜித் சார் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றா வந்து கடந்து வந்துட்டே இருக்காரு. அப்படிதான் வந்துட்டு ஆனழகன் அஜித்குமாரா இருக்கட்டும், காதல் மன்னன் அஜித்குமாரா இருக்கட்டும், அது வெறும் வார்த்தையா மட்டும் பேசிட்டு இருந்த ஒரு வார்த்தை, ஆனா ஒரு பட்டம். ஆனா வந்துட்டு அல்டிமேட் ஸ்டார் அப்படின்ற விஷயம் டைட்டில் கார்டில் வந்து போடப்பட்டுச்சு. அது ரொம்ப நாட்களாக வந்து அதுதான் இருந்தது. அல்டிமேட் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை. ஸோ அது வந்துட்டு யூனிக்கான ஒரு ஆள் தான் போய் சேரும். அது கண்டிப்பா வந்து அஜித் சாருக்கு பொருத்தமான ஒரு டைட்டில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயம் இருந்தது. அதை கடந்து அஜித் சார் வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு பட்டமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வேணாம்னு சொல்லி அது வெறும் Ajith Kumar வர்ற மாதிரியான விஷயங்கள் வந்து மங்காத்தா படத்துல வந்து நடந்தது இல்லையா? ஸோ அதுல வந்துட்டு தலை 15 சொல்லி போட்டிருப்பாரு. இருந்தாலும் அப்பதான் அறிவிச்சாரு அல்டிமேட் ஸ்டார் அப்படின்ற பேர் இனிமேல் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னா தலை தலை தலைன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பல விதமான ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. தலை அப்படின்னாலே வந்து அஜித் சார் தான், அது மாற்றுக்கருத்து இல்லை. பட் இருந்தாலும் நாட்கள் போக போக தோனியை வந்து தலைன்னு சொல்ல அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய லெவல்ல ஒரு கான்ட்ரவர்சியா இருந்தது. அஜித் சாருக்கு அது உறுத்திட்டே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தலைன்னுலாம் நீங்க கூப்பிட வேணாம், ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அஜித் ரசிகர்கள் ரொம்ப வந்துட்டு வருத்தப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டா வந்துட்டு ஒரு 4-5 மாசமா பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு புரோட்டா கடையில இருந்து ஆரம்பிச்சது மதுரையில. ஸோ அவங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா போஸ்டர்ஸ் அடிக்கும் போது கடவுளை அஜித்தேன்னு அடிப்பாங்க. இது வந்துட்டு இன்னைக்கு நேற்று நடக்கல, அது 10-15 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு போஸ்டரோட முடிஞ்சிடும். ஆனா அதை தாண்டி வந்துட்டு ஒரு அது ஃபன்னா பண்ணாங்களா இல்ல ட்ரெண்ட் ஆகும் நினைச்சு பண்ணாங்களா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கே தெரியாது. ஆனா இருந்தாலும் ஒரு புரோட்டா கடையில புரோட்டா மாஸ்டர் கொத்து புரோட்டா அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த ஒரு சவுண்டுக்கு ஏத்த மாதிரி கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷம் எழுப்புனாங்க. ஸோ அது மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகி கண்டிப்பா வந்துட்டு அது எந்த டைம் அப்படின்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் நான் சொல்றேன். அது பெரிய லெவல்ல வந்து ட்ரெண்ட் ஆகி ஓணம் பண்டிகையை ஒட்டி பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா காலேஜ்லயுமே செலிப்ரேஷன் பண்ணும்போது இந்த கடவுளே அஜித் என்ற முழக்கம் பயங்கரமா போச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது வந்துட்டு இன்னும் வீரியம் எடுத்து நிறைய ஃபங்க்ஷனா இருக்கட்டும், நிறைய கூட்டம் கூடுற இடமா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல இந்த கோஷம் போயிட்டே இருந்தது. அஜித் சாரும் பார்த்துட்டே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப பிஸியான ஒரு ஆள், எல்லாருக்குமே தெரியும். அவர் எங்க அங்கிருந்து அந்த அறிக்கையை விட்டுருக்கலாம். ஆனா இருந்தாலும் சரி ஏதோ ஒண்ணு பண்றாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு அவர் நினைச்சிருப்பாரு. ஏன்னா எந்த ஒரு விஷயமே வேணாம்னு நினைக்கக்கூடிய ஆளு இதை கேட்கும் போது மிகப்பெரிய லெவல்ல வருத்தப்பட்டிருப்பாரு. ஆனா வெளியில இருந்தாரு, சரி அப்படியே மறந்துடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இது வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா மாநாட்டுல போய் கடவுளே அஜித்னு சொல்றதா இருக்கட்டும், விஜய் சார் வந்து முக்கியமா எனக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா இருந்துச்சு. விஜய் சார் வந்து இப்ப ரீசெண்டா வந்துட்டு அம்பேத்கர் புத்தக விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்திருந்தாங்க இல்லையா? சோ அதுல வந்து அவர் போய் வந்துட்டு அந்த கொட்டு அடிப்பாரு. அப்போ வந்துட்டு கடவுளே அஜித்தின்னு கத்துவாங்க. அதை தாண்டி டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு ஒரு பரிசளிக்கக்கூடிய ஒரு விழால இருப்பாரு. ஸோ அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துலயும் கடவுளே அஜித் அப்படின்ற மாதிரி ஒரு கரகோஷம் எழுப்பி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து அஜித் சார் வந்துட்டு இனிமேல் இதை விட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல நம்ம பசங்க வந்து சம்பவம் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இதை வந்து இதோட நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனாலதான் முந்தா நேற்று சென்னை வந்தாரு. வந்த முதல் வேலையா நேற்று வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. இந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நிறைய இந்த மாதிரி பொது நிகழ்வுகள்ல பொது இடங்கள்ல கடவுளே அஜித் என்ற வாசகத்தை நீங்க யூஸ் பண்றீங்க, அது எனக்கு வந்து பெர்சனலா ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருப்பாரு. ஸோ யார் மனதும் புண்படுத்துற மாதிரி எந்த விஷயம் செய்யாதீங்க, கடினமா உழைங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, சட்டத்துக்கு விரோதமா எதுவும் பண்ணாதீங்க, சிறந்த குடிமகனா இருங்க. எனக்கு வந்து இது ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னோட உணர்வை நீங்க வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அந்த அறிக்கையில வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம பசங்க திருந்துற மாதிரி இல்லை. கடவுளே அஜித்தே அப்படின்னு தானே சொல்லக்கூடாது, நாங்க அஜித்தேன்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அடுத்த ஒரு half an hour 1 hour தான் இருக்கும். அப்புறம் அதை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக மொத்தம் இப்ப கடவுளே அஜித்தேன்ற ஒரு விஷயம் போயிருச்சு. அவர் என்ன சொன்னாரு, ஏகேன்னு சொல்லுங்க, எனக்கு பேரை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப அஜித் தானே சார் பேரு, அதனால வந்து நாங்க அஜித்தேன்னு சொல்றோம்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு விஷயத்துக்கு போயிட்டாங்க. அடுத்து ட்ரெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவா அது மாறிட்டு இருக்கு. ஆக மொத்தம் அஜித் சார் மனசுல உறுத்திட்டு இருந்த ஒரு விஷயம், எனக்கு எந்த பட்டமும் வேணாம்னு சொன்னாரு. ஆனா அதையெல்லாம் தாண்டி கடவுளே அஜித்தேன்னு சொல்ற அளவுக்கு நம்ம பசங்க வந்து இப்படி பயங்கரமா போயிட்டு இருக்காங்களே, இதை தடுக்கவே இருக்கா ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. உண்மையிலேயே வந்துட்டு நிறைய நடிகர்கள் இருக்காங்க, எல்லாருமே வந்துட்டு பட்டம் வேணும், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்துட்டு பசங்க வேணும், அவங்க வந்து பயங்கரமா இந்த மாதிரி நம்மளை வந்துட்டு சிலாகிச்சு பேசணும், எங்க போனாலும் நம்மளை பத்தி ட்ரெண்டிங்லேயே நம்மளை வந்து வச்சிருக்கணும் நிறைய நினைக்கிறாங்க. ஐடிவிங் கூட வச்சிருக்காங்க. பெரிய லெவல் ஆசைகளை எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வேண்டான்னு சொல்லியும் இப்படி வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து உயிரை கொடுக்கறத தாண்டி வேற என்ன இருக்கு, அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. என்ன சொன்னாலும் எதுவுமே வேணாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாமே போகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பசங்க வந்து வெறித்தனமா இருக்காங்க. அஜித் சார் அந்த ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இது வரைக்கும் எதெல்லாம் வேணாம்னு சொன்னாலும் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு புதுசா ஒரு விஷயத்த உருவாக்கியிருக்காங்க. இப்ப கடவுளே அஜித் என்ற ஒரு விஷயத்த வேணாம்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு அஜித்தேன்னு சொல்லிட்டு கரகோஷம் போயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து என்ன மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. இதை தாண்டி எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, கடவுளே அஜித்தேன்ற அந்த ஒரு இது போட்டாங்க இல்லையா புரோட்டா கடையில, அதை வச்சுதான் நிறைய இடத்துல வந்து இந்த ட்ரம்ஸா இருக்கட்டும் மற்ற இதை வச்சு நிறைய அந்த சவுண்ட்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க, மியூசிக் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இதுல இருந்து ஒரு எப்படி சொல்றது, அவர் காப்பின்னு சொல்ல முடியாது, இதுல இருந்து அவர் வந்துட்டு இன்ஸ்பிரேஷன் ஆகி அனிருத் சார் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. தல ரசிகர்களுக்காக பண்ணாரு. ஸோ அதை வச்சு Vidaamuyarchiயில அந்த டீசர்ல ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. அதுவுமே இருக்குமான்னு கூட மிகப்பெரிய ஒரு கேள்வி ஆயிடுச்சு. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா வந்துட்டு இனிமேல் கடவுளே அஜித்தேன்னு சொல்ல முடியாது, அவருக்கு பிடிக்கல இல்ல, இனிமேல் நம்ம அஜித்தேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். யாரெல்லாம் அஜித்தேன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களோ அஜித்தேன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.